வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இதை பார்த்தாலே போதும், தொடர்ந்து இந்த பௌர்ணமியிலிருந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் தினமும் உங்க பூஜை அறையில இருக்கிற இந்த விஷயத்தை, நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிக விஷயத்தை தினமும் நீங்க பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு தேவையான பணம் உடனடியாக உங்களை வந்து சேரும். மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று அதாவது பௌர்ணமி இரவுல தான் செய்யணும். தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இல்லை அப்படின்னா சுக்கிர ஹோரை நேரத்துல செய்யுங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல குங்குமத்தை பரப்பிக்கணும். பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வத்தோட அருளையும் இஷ்ட தெய்வத்தோட அருளையும் பெற்றுக் கொடுக்கும். எந்த பொருள் மூலமா பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குங்குமத்தின் மூலம் பெற்றுக் கொடுக்கும், எலுமிச்சையின் மூலம் பெற்றுக் கொடுக்கும். சில பொருட்கள் இருக்கு, அதுல முதலிடம் வகிப்பது குங்குமம் தான். குங்குமத்தை சுத்தமான தட்டுல பரப்பிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைக்கு தான் நமக்கு தீர்வு வேணும் இல்லையா? அதனால பணம் அப்படின்னு எழுதுங்க, இல்ல ரூபாய் அப்படின்னு எழுதுங்க. இங்கிலீஷ்ல எழுதுற இருந்தா ருப்பீஸ் அப்படின்னு எழுதிக்கோங்க. அந்த அளவுக்கு தட்டுல வந்து குங்குமத்தை பரப்பிக்கோங்க. இந்த எழுத்துக்களை உங்களுடைய மோதிர விரலால, வலது கையில இருக்கக்கூடிய மோதிர விரலால எழுதுங்க. எழுதி பூஜை அறையில வாராகி தேவியோட படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இல்ல மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு முன்னாடி வைங்க. இல்ல அப்படின்னா குலதெய்வத்தோட படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. மறுநாள் காலை, அதாவது பௌர்ணமி இரவு எழுத போறீங்க, மறுநாள் காலை எழுந்து அதை பாருங்க. எழுந்த உடனே நீங்க வந்து முகம் கை கால்லாம் கழுவிட்டு பூஜை ரூம்ல போய் விளக்கு பொருத்திட்டு குங்குமத்தில் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த எழுத்துக்களை பார்க்கணும். குறைந்தது ஒரு ஒரு நிமிடம் பார்க்கணும். இப்படியே தொடர்ந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் செய்யணும். அதன் பிறகு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்க ஒரு பாக்ஸ்ல போட்டு டெய்லி நெத்தியில வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் உங்களுக்கு தேவையான பணத்தை உங்களிடம் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.